Vithaigal iyakkam, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். யோ செங்கோட்டையா, உன்னை அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு, கொத்தா மூஞ்சில காரி துப்பியும் பார்த்தாச்சு, அப்பயும் இன்னும் இவன் திருந்தல மாமா என்ற மாதிரி இந்த செங்கோட்டையனுக்கு என்ன சொன்னாலும் இன்னும் திருந்தல. கொஞ்சமாவது வெக்கமான சூடு சோரணை இருந்தா டேய் தயவு செஞ்சு அம்மாவினுடைய புகைப்படத்தையும் புரட்சி தலைவர் புகைப்படத்தையும் பயன்படுத்தாதடா, உனக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லடா, அந்த கட்சியில இருந்தே உன்னை தூக்கி போட்டுட்டாங்கன்னு பல முறை சொல்லியும் கூட இவன் இன்னும் திருந்தல மாமான்ற மாதிரி இன்னைக்கு ஒரு பேனரை வெளியிட்டிருக்காரு. கார்த்திகை தீப திருநாளுக்கு வாழ்த்து தெரிவிக்கும் விதமாக அந்த பேனரை வெளியிட்டிருக்காரு. நீ அவங்க புகைப்படத்தை போட்டதை கூட நான் விட்டுருவையா, ஆனா அம்மாவின் புகைப்படத்துக்கு கீழே நீ புஸ்ஸி ஆனந்தனுடைய புகைப்படத்தை போட்ட பாரு, இதை மட்டும் ஒருபோதும் ஏத்துக்க முடியாது. இன்னும் என்னென்ன அசிங்கத்தெல்லாம் பார்க்கணுன்ற அளவுக்கு நம்மளை கொண்டு வந்துட்டாங்க. விஜய் கூட இந்த புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அவங்களுடைய புகைப்படத்தை போட்டதே நாங்கள் அசிங்கமா பாக்குறோம். இது பத்தாதுன்னு பக்கத்துல புஸ்ஸி ஆனந்தனுடைய புகைப்படத்தை வேற போட்டுக்கிட்டு வெக்கமே இல்லாம இந்த பேனரை தன்னுடைய இதுல இணையதளத்துல இவர் ஏற்றாருன்னா இவன்லாம் என்ன மாதிரியான ஜென்மம் இவன், என்ன மாதிரியான ஜென்மம் இவன்? வயசானது புத்தி எங்கேயாவது இருக்கா அந்த செங்கோட்டையனுக்கு? இந்த மாதிரி புகைப்படத்தை போடலாமா? அதுவும் குறிப்பா புஸ்ஸி ஆனந்தனுடைய புகைப்படத்தை தூக்கிட்டு போய் புரட்சி தலைவி அம்மாவினுடைய புகைப்படத்துக்கு கீழே பக்கத்துல போடலாமா? நீ புஸ்ஸி ஆனந்தனா அவ்வளவு பெரிய அரசியல்வாதியா? அந்த 84 என்ன அவ்வளவு பெரிய அரசியல் ஞானியா? யோ அவன் யாரியா? அவன் ஒரு 5 நிமிஷம் பேச சொன்னா கூட பேச மாட்டாரியா? அப்பேற்பட்ட ஆளு கூட எப்பேற்பட்ட ஆளுமையை கொண்டு போய் போட்டு வச்சிருக்கிற இது யாரை அசிங்கப்படுத்துறது தெரியுமா? புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் புரட்சி தலைவரையும் அசிங்கப்படுத்தக்கூடிய செயலு. இதை நாங்க கண்மையாக கண்டிக்கிறோம், சாரி வன்மையாக கண்டிக்கிறோம். அப்போ இவங்க என்ன மனநிலையில செங்கோட்டையன் இருக்கிறாருன்னே தெரியல. இதான் வேற கட்சிக்கு போயிட்டல்ல, இப்போ கொள்கை தலைவர் ஒரு 5 பேரை நீ மேல போட்டிருக்கல்ல, அதையே அப்படியே பயன்படுத்திக்கோ. விஜய் படத்தை போடு. விஜயை இந்த உலகத்திற்கு பெற்றுக் கொடுத்த இந்த அற்புதமான மனிதன் விஜயை பெற்றுக் கொடுத்த அவருடைய தாய் தந்தை இருக்காங்கல்ல, எஸ் ஏ சந்திரசேகர், சோபா, அவங்களுடைய புகைப்படத்தை போடு. எதுக்கு சம்பந்தமே இல்லாம புரட்சி தலைவர் படத்தையும் புரட்சி தலைவர் படத்தையும் நீ பயன்படுத்துற? பல முறை காரி துப்பியாச்சு. இன்னும் என்னதான் உன்னை அசிங்கப்படுத்தணும்? இதுக்கு மேலேயும் இந்த அசிங்கம் தேவையா? நீ அவங்க புகைப்படத்தை போடுறது உனக்கு தான் பேக் ஃபயர் ஆக போகுது. ஒண்ணும் இல்ல, இதே பேனரை கோபி ஃபுல்லா போட்டு அத்தனை பேரும் அப்படியே ஓட்டை தூக்கிட்டு போய் யாரு குத்துவாங்க? அதிமுக குத்துவாங்க. சந்தோஷம் தான் எங்களுக்கு. விஜய் தம்பியே அதிமுகவுக்கு ஓட்டு கேட்கறாங்கன்னு சொல்லி விடுவாங்க. எப்படி விஜய் தம்பியே அதிமுகவுக்கு ஓட்டு கேட்கறாருன்னு சொல்லி விடுவாங்க அந்த கோபி மக்கள். இங்க பாரியா, நம்ம புரட்சி தலைவர் படத்தையும் புரட்சி தலைவர் படத்தையும் போட்டிருக்காங்க. இவரு செங்கோட்டையனுடைய மைண்ட் செட் என்னன்னாக்க, அம்மா புகைப்படத்தையும் புரட்சி தலைவர் புகைப்படத்தையும் போட்டாக்க இந்த இரட்டை இலைக்கு ரசிகர்கள் இருக்காங்கல்ல, அவங்களாம் வந்து விஜய்க்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு. ஆனா அது அப்படியே பேக் ஃபயர் ஆக போகுது. நன்றி.